கேள்விப்பட்டேயா.
நம்ம வீட்டுக்கு டிராக்டர் ஓட்ட வந்த நாய் டிராக்டர் மட்டும் ஓட்ட வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஐயோ உங்க பொண்ணு மேல கை வச்சிருக்கா. நாம ஒண்ணும் கூட்டி கொடுக்கிற ஜாதி இல்லை, கொண்டு போடுற ஜாதி. கொண்டு போட்டேன். ஐயா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க ஐயா. நம்ம சாதி சனத்துக்கு நீங்க சாமி மாதிரி. இங்க எதுனாலும் நான் பாத்துக்கிறேன் ஐயா. வெளியே நம்ம சாதி சனத்துக்கு ஒண்ணுனா நீங்க தான் ஐயா பாத்துக்கணும்.
சொல்லுவ? சொன்ன அவ்வளவுதான்.
இரு வரேன். ஏய், என்னாச்சு? அடிபட்டுச்சா? பாம்பு கடிச்சிருச்சா உன்ன? எங்க எங்க கடிச்சது? ஏய் ஏய், இரு இரு வரேன். சொன்ன கேளு புள்ள, இரு. என்னன்னு பாக்குறேன், இரு. எங்க கடிச்சது? இங்கயா? கத்தாத புள்ள, இரு, அழாத, ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன்ல. வலிய பொறுத்துக்க, வேற வழி இல்ல.
நல்ல வேளை செடி இங்க இருக்கு. இந்தா இந்த பச்சளை சாப்பிடு, சரியா போயிடும்.
இல்ல. ஐயோ ஆத்தா ஆத்தா, ஏண்டா ஏன் பகலானா நொப்பேன் தொல்ல, நைட்டானா ஓன் தொல்ல, ஏன்டா அப்படி பண்றீங்க? கல்யாணம் காட்சி ஆகாம இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு, ஏன்டா அப்படி பண்ணி தொலைறீங்க? எங்க அக்கா
எதுவும் பேசாத, வா மாமா. நீ வா சொல்ற, வா.
என்னடா என்னடா?
இன்னைக்கு கங்காவை பாம்பு கடிச்சிருச்சு மாமா.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, பச்சளை கொடுத்து காப்பாத்திட்டேன். ராத்திரி முழுக்க தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
சரி
அது அவ செத்து போன மாதிரி கனவு வந்துச்சு மாமா. வா போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
போடப்படா போக்கத்த வயலே, பச்சலை கொடுத்துருக்க, தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்க, அதை மீறி அவ எப்படி தூங்குவா? அப்படி தூங்குனா கூட அவ ஆத்தாவை பாத்துக்க மாட்டாளா?
அவங்க ஆத்தா அப்பனுக்கு சொல்லியிருக்க மாட்டான் மாமா.
என்னடா சொல்ற? ஆத்தி விவரமான இடத்துல இல்ல மாப்பிள்ள அடிச்சிருக்கு, இதை எப்படி அவ அப்பா ஆத்தாள்கிட்ட சொல்லுவா? ஏன் மாப்பிள்ள இவளை சொல்லியே அவ தூங்குனானா இருந்தானா செத்தானே?
வா மாமா.
ஆத்தாடி கோவக்கார பயவழியாவில் இருக்கு, ஓட்டுற வேண்டியதே சட்டைய. கிளம்புடா பொண்ணுமணி. ம்
எப்படி மாமா உள்ள போறது?
காதலிச்சா மட்டும் பத்தாதுடா, கடுவு அளவுக்காச்சும் மூளை வேணும். மாமி எப்படி ஜம்ப் பண்றவங்க பாரு, அதவே ஃபாலோ பண்ணு.
சரி மாமா.
ஆமா மாப்பிள்ள நாயிடா. ஐயோ
நல்ல வேலை மாமா, நாய் நீ கூட்டிட்டு போயிட்டு இருக்க.
நான் எங்கடா கூட்டிட்டு போறேன், அதுதான்டா ஓடிக்கிட்டு போகுது.
நீ உன்னை காப்பாத்திக்க மாமா, நான் என் ஆளை காப்பாத்தணும். எந்த ரூம்ல இருப்பா? ஐயோ, மாமனார் மாமியாரு இங்க யார் இருப்பா? அட நாரக்கிழவிய, பன்னெண்டு மணிக்கு பவுடர் அடிக்கிறாயா?
எனக்கு தூக்கம் வருது, என்ன தூங்க விடு. என்ன செஞ்ச நீ? ஏன் இப்படி பண்ண?
நீ தூங்க கூடாது. இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல.
ஏன் இப்படி பண்ற? உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், அது நடக்காது, விடவும் மாட்டாங்க. நீ மட்டும் எனக்கு வீட்டுக்கு வரலன்னா நான் உயிரை விட்டுருப்பேன். காலையில என்ன பணமா தான் பார்த்திருப்பேன்.
என்ன சொல்ற?
வாங்க, எல்லாம் நாளைக்கு நல்லபடியா நடக்கும். வாங்க.
எங்கடி போய் சுத்திட்டு வர?
என்னம்மா?
வாங்க.
அவங்கெல்லாம் யாருமா?
உன்னை பொண்ணு பார்த்துட்டு போறாங்க, நாளைக்கே நிச்சயதார்த்தம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டி, உன்னை ஏற்கனவே அவங்களுக்கு தெரியுமா. மாப்பிள்ளை இந்த ஊர் தான், அவர் அமெரிக்கால வேலை செய்யறாரு. நாளை காலையில வந்துடுறாரு. அதனாலதான் நாளைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுட்டோம். கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் இருக்கு. ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் மாப்பிள்ளையோட சேர்ந்து அமெரிக்காவுக்கு போற தெரியுமா?
யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க? எனக்கு கல்யாணமும் வேணாம், ஒரு ஏழவும் வேணாம்.
ஏய், ஐயோ, என்னங்க என்னங்க
ஏய், அழுத நல்லது நடக்க போற வீட்டுல ஏழவு கிழவன் பேசிட்டு இருக்க. ஏய், உன்னை நாலு எழுத்து படிக்க வச்சதே நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கத்தான்.
என்னங்க,
இப்படி பெத்தவங்களை ஏத்து பேசுறதுக்கு இல்ல. ஒண்ணு போதச்சிருவேன்.
என்னங்க நீங்க வயசுக்கு வந்த பொண்ணு மேல கையெல்லாம் நீட்டிக்கிட்டு? கங்கா, கங்கா,
என்னைக்கு ஒண்ணு முத முதல்ல பார்த்தேன்னு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், உன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு. உன்னோட சேர்ந்து வாழதான் முடியல. உன் மடியில கிடந்து சாகுற பாக்கியமாவது எனக்கு கூடு. விடிஞ்சா விடிஞ்சா வேற ஒருத்தனோட எனக்கு நிச்சயதார்த்தம்.
விடிஞ்சாதானே?